அதுக்காகவே எங்க அப்பா திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவுக்கு புதுசா ரோடு போட்டிருக்காருங்க. அந்த ரோட்டை நேத்தி தான் ரோடு போட்டிருக்காங்க, இன்னைக்கு பேத்து எடுத்திருக்காங்க.
நானே திமுக காரன் தான். இருந்தாலும் ஏன் ரோட்டை போட நான் சொல்றேன்னா, இந்த ரோடு போட்டா திமுகவுக்கு தான் கெட்ட பேரு. இது பாருங்களேன், இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோடை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கையில பிடிச்சது குஜராத் மாடல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? குஜராத் மாடலோட மோசமா இருக்கு. இப்படி உரிச்சா வந்துடும். இந்த ரோடு போடுறதுக்கு போடாமலே இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி கையில தூக்குனாலே வந்துருது. இந்த ரோடை போடணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்கு பழைய ரோடே இருந்திருந்தாலும் கூட நல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி தான் அழகு தெருலையும் போட்டிருக்காங்க.
ரோடு மாதிரி ரோடு இல்லை.
போட்ட ரோட பேத்ததே தப்பு. அதை பேத்து எடுத்துட்டு இது என்ன ரோடா இல்ல வெங்காயமாங்க, உரிக்க உரிக்க வந்துகிட்டே இருக்கு. அதுவும் 6 அடி 7 அடிக்கு போட வேண்டிய ரோட வெறும் 2 அடிக்கு போட்டிருக்காங்கங்க. பெட்ஷீட் போத்துன மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் என்னங்க ஆட்சி? அதுவும் இத வீடியோ எடுத்து வெளியிட்டது யார் தெரியுமா? ஒரு திமுகல இருக்கக்கூடிய ஒரு நபரா. அவர் பெருமையா வேற சொல்லிக்கிறாரு, நானும் திமுகல தாங்க இருக்கேன், ஆனாலும் அவங்க செய்யறது சரியில்லைங்கன்னு சொல்லிட்டு. இதுல இருந்தே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த திமுக காரு யாருன்னு. எதிர்கட்சி செய்த சதிங்க. எங்க அப்பாவுடைய நல்லாட்சி பிடிக்காம இந்த மாதிரி அந்த மாதிரின்னு ஏகப்பட்ட குறைகளை சொல்லிட்டு இருக்காங்க.